எக்ஸாமை தப்பாக நடத்துகிறாங்க, அதுக்கு ரிசல்ட்டும் பப்ளிஷ் பண்ணுறாங்க. அதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. அதான் ஒரு வேடிக்கை. அது ஒரு பணியாளர் எல்லா பணியாளர் தேர்வும் அப்படி தான் இருக்குது. ஸோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சீர்திருத்தம் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறது பொதுவாக தேர்வர்களுடைய ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கையாக உள்ளது. இவை அனைத்தும் சீர்திருத்தம் செய்யப்பட வேண்டும். இவை அனைத்துமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சீர்திருத்தம் செய்யப்பட வேண்டும். ஸோ ஸோ இந்த ஏமாற்றத்தில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது எங்கே ரெஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னா, அடுத்து வந்து நமக்கு தேவையான தலைவர்களை தேர்வு செய்யக்கூடிய அந்த வாக்கு என்பது ஒன்று இருக்கிறது, ஓட். அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா ரெஃப்ளெக்ட் ஆகும். ஒரிஜினலாக TNPSC குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷனை விட இப்போ ஆயிரத்தி முந்நூறு வேகன்சி அதிகமாக்கியிருக்கிறாங்க. நம்ம என்ன சொல்கிறது, ஆயிரத்தி முந்நூறு பத்தாயிரம் ஆக்குங்கன்னு சொல்லி சொல்கிறோம். அதுக்கு தான் ஒவ்வொரு முறையும் பேசிகிட்டு இருக்கிறோம். அதை விட்டுட்டு வந்து கவுன்சிலிங் ஆரம்பிச்சு இனிமேல் என்ன பண்ணுவாங்க, இனிமேல் என்ன பண்ணாங்க, அந்த கமெண்ட் பண்ணுறவங்க கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. நாங்கள் வந்து கோரிக்கை வச்சுட்டே இருக்கிறோம். அரசாங்கத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. அனைவருக்கும் வணக்கம். TNPSC மூலமாக ஐந்து ஆண்டுகளில் ஐம்பதாயிரம் பணியிடம் மட்டுமே நிரப்பப்பட்டுள்ளது. இது TNPSC மட்டும் கிடையாது, டிஆர்பி, போலீஸ் எல்லாம் சேர்த்து. ஸோ அவ்வளோதான். தேர்வர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில் இருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இன்று வெளியிடப்பட்ட ஆண்டு ஆண்டு திட்டம், ஆனுவல் பிளானர், ஏமாற்றிய TNPSC ஆண்டு திட்டம். இப்போ வந்து ஆண்டு திட்டம் அப்படிங்கிற ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது இந்த பிப்ரவரிக்குள்ளே வந்து இன்னும் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் வேகன்சி ஒரு குரூப் ஃபோர்லேயோ இல்லை ஒட்டுமொத்தமாக ஒரு ஒரு லட்சம் வேகன்சி ஃபில் பண்ணணும்னு சொல்லி பல கட்சிகள், பல அமைப்புகள், பல எதிர்கட்சிகள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிற நேரத்தில் ஏதாவது ஒரு அறிவிப்பு வரும், பிப்ரவரி மாதத்துக்குள்ளே பல்காக ஒரு ஒரு வேகன்சி எடுப்பாங்க, அட்லீஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட்டாவது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து தேர்வர்கள் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. பட் ஆண்டு திட்டத்தில் வந்து உங்களுக்கு வந்து அடுத்த டிசம்பர் மாதம் தான் எக்ஸாமினேஷன், குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன். அதாவது வந்து ஒரு அதிகமான பணியிடங்களை கொண்ட ஒரு தேர்வுங்கிறது குரூப் ஃபோர் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம், அதுக்கு தான் அந்த வேல்யூ உண்டு. நீங்கள் ஒரு குரூப் ஒன்லாம் வந்து நூறுக்கு மேலே பண்ண முடியாது, இரநூறுக்கு மேலே பண்ண முடியாது. குரூப் டூனா ஒரு ஐயாயிரத்துக்கு மேலே பண்ண முடியாது. பட் ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் அப்படிங்கிறது குரூப் ஃபோரில் தான். அது இனிமேல் அடுத்த டிசம்பர் தான் அப்படிங்கிற மாதிரி TNPSC ஆண்டு திட்டம் வந்து தேர்வர்களை மிகப்பெரிய ஏமாற்றத்தை தள்ளிவிட்டது. ஆண்டு திட்டம் ரிலீஸ் ஆகுது ஓகே, ஆறா அஞ்சாவது மாதத்துக்கு அப்புறம் தான் எக்ஸாமினேஷன் வைக்க முடியாது, எல்லாருக்குமே தெரியும் தேர்தல் வர்றதுனால. ஸோ இருந்தாலும் இந்த அஞ்சாவது மாதம் முடிஞ்சு ஒரு ஆறாவது மாதமாக ஒரு குரூப் ஃபோர் தேர்வை வச்சு விட்டுட்டு, ஏன்னா இப்போ நமக்கு அப்படி தான் நடந்துச்சு. குரூப் ஃபோர், குரூப் டூ, அப்புறம் குரூப் ஒன், இப்போ ரீசெண்டாக குரூப் ஒன் மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் நடந்திருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து தேர்வுகள் எதிர்பார்த்தாங்க. அதுவும் வேகன்சி வந்து ஸ்பெசிஃபை பண்ணி வேகன்சி குறிப்பிட்டு தேர்வுகள் எதிர்பார்த்தாங்க. பட் வேகன்சி குறிப்பிடப்படவில்லை. வேகன்சி எப்போ குறிப்பிடுவாங்க? அறிவிக்கையில் குறி குறிப்பிடுவார்கள். நோட்டிஃபிகேஷன் தான் சொல்லணும். நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பத்தாவது மாதம், அக்டோபர் மாதம். அதாவது வந்து ஒரு backbone of T N P S C aspirants, T N P S C தேர்வர்களின் முதுகெலும்பு என்று அழைக்கப்படக்கூடியது குரூப் ஃபோர் தேர்வு. அந்த முதுகெலும்பே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து உடைந்து போய்விட்டதுன்னு சொல்லி ஏகப்பட்ட தேர்வர்கள் வந்து அட்லீஸ்ட் இதுலையாவது எங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணுங்கள், இந்த கவுன்சிலிங்கில் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். இப்போ அவங்க கோரிக்கை அதே தான், எங்களுக்கு இந்த கவுன்சிலிங்கில் தயவு செய்து இன்க்ரீஸ் பண்ணுங்கள், நாங்கள் வேலைக்கு போகணும், மார்க் எடுத்துருக்குறோம். இன்றைக்கி கூட ஒரு அறுநூற்றி நாற்பத்தஞ்சு வேகன்சி கூட்டியிருக்கிறாங்க TNPSC. அது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க வேண்டிய ஒன்று. ஆனால் இன்றைக்கி வந்து ஆண்டு திட்டம் வந்து மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை ஏற்படுத்தி விட்டது, மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தி விட்டது TNPSC தேர்வுகள் மத்தியில் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். நம்முடைய ஒரு குருநாத் ஐஏஎஸ் அவர் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தார், முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. இப்போ வந்து இந்த கடந்த நான்கு வருடங்களில் அவங்களுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒட்டுமொத்தமாக TNPSC யில் ஃபில் பண்ணது பதினாறாயிரத்தி இருபத்தி மூணு வேகன்சி, பதினாறாயிரத்தி இருபத்தி மூணு. அதில் இஓ கிரேடு செவன் இப்போலாம் கடந்த மூன்று வருடங்களாக இந்த இந்து அறநிலைத்துறையில் இஓ கிரேடு செவனே ஆளே காணும். E O grade seven seven B அதெல்லாம் ஒரு சில முக்கியமான செயல் அலுவலர், எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் ஹிந்து ரிலீஜியஸில் அதில் வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷனே இல்லை. இந்து சமய அறநிலையத்துறையில் கீழே இருக்கக்கூடிய கோயில்களுக்கு செயல் அலுவலர்கள் தேர்வு செய்யப்படவில்லை என்றால் இந்த கோயில்களை எப்படி நிர்வகிப்பது? இஓ கிரேடு ஒன் மட்டும் எடுத்தால் போதுமா? கிரேட் ஃபோர் கிரேட் ஒன் கோயில் மட்டும் தான் தமிழ்நாட்டில் இருக்குதா? ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், ஒரு செயல் அலுவலர் ஏழு கோயில்களை சுற்றி நிர்வகிச்சுக்கிட்டு இருக்கிறார். அப்போ அந்த இந்து சமய அறநிலையத்துறையில் கோயில்களில் இஓ கிரேட் செவன் செயல் அலுவலர் டென்த்து குவாலிஃபிகேஷன் டுவெல்த்து குவாலிஃபிகேஷனில் அந்த எக்ஸாமினேஷனே கால் ஃபார் பண்ணலை மூன்று வருஷமாக. அது ஏன் அப்படிங்கிற அந்த மர்மம் யாருக்குமே தெரியலை. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெறும் மூவாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. ஸோ பதினாறு மூணு பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மூவாயிரத்தி அறுபத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து எட்டாயிரத்தி அறுபத்தொம்பது, மொத்தம் இருபத்தி ஏழாயிரத்தி நூற்றி அறுபத்தோரு போஸ்ட். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலில் TNPSC மூலமாக இருபத்தி ஏழாயிரத்தி நூற்றி அறுபத்தோரு வேகன்சி தான் அவங்க வந்து ஃபில் பண்ணியிருக்கிறாங்க. இருபத்தோராயிரத்தி நூற்றி அறுபத்தோரு வேகன்சி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நான்கு ஆகிய மூன்று வருடங்களில் அவங்க வந்து ஃபில் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு வருஷம் வந்து சேர்மன் கிடையாது TNPSC க்கு. இப்போ வந்து இதில் வந்து இந்த மூவாயிரம் வேகன்சி தான் அப்படிங்கிறதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா சேர்மன் இல்லை, TNPSC தலைவர் இல்லை. அதனால் எது எது நம்முடைய தப்பு கிடையாது, அரசாங்கத்தின் தப்பு. ஒரு பணியாளர் தேர்வாணையத்துக்கு சேர்மனை வந்து அப்பாயின்ட் பண்ணால் அரசாங்கம் தான் அப்பாயின்ட் பண்ணணும். அரசாங்கம் அப்பாயின்ட் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் எப்போ லாஸ்ட் ஒன் இயர் TNPSC நல்லா நடந்திருக்குது. திரு பிரபாகர் ஐஏஎஸ் அவர்கள் சேர்மன் வந்ததுக்கப்புறம் எவ்வளோ எக்ஸாமினேஷன் நடத்திருக்கிறாரு, எவ்வளோ இன்டர்வியூ கண்ட, எவ்வளோ ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாரு, அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு சாதனை. தொடர்ந்து குறிப்பிட்ட டேட்டில் நோட்டிஃபிகேஷன், குறிப்பிட்ட டேட்டில் எக்ஸாம், குறிப்பிட்ட டைமில் இந்த இது ரிசல்ட் எல்லாமே பண்ணியிருக்கிறாரு. அப்போ வந்து அந்த கடந்த ஒரு வருடமாக நல்லா நடைபெற்ற TNPSC அதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷம் ஒழுங்கா நடக்கல, அதற்கு அரசாங்கம் தான் பொறுப்பேற்க வேண்டும். உங்களை நம்பி தான் வாக்களித்தார்கள் தேர்வர்கள், வந்து உங்களை நம்பி தான் வாக்களித்தார்கள். அப்படி அரசாங்கம் தான் பொறுப்பு. ரெண்டு வருஷமாக TNPSC சேர்மன் அப்பா அதாவது சைலேந்திர பாபு அப்பாயின்ட் பண்ண முடியாதுன்னு கவர்னர் சொல்லிட்டார். சைலேந்திர பாபு அப்பாயின்ட் பண்ண முடியாதுன்னு கவர்னர் சொன்னதுனால ஒரு வருஷம் TNPSC தலைவரை யாருமே அப்பாயின்ட் பண்ணாமல் இருந்தாங்க அப்படின்னா தேர்வர்கள் நலனில் என்ன அக்கறை இருக்கிறது அப்படிங்கிறது தான் தேர்வர்கள் வந்து கேட்குறாங்க. இந்த மூவாயிரத்தி அறுபத்தொம்போது தான் வேகன்சி அப்படிங்கிறதுக்கு காரணம் வந்து அதுதான். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் TNPSC மூலமாக வெறும் மூவாயிரத்தி அறுபத்தொம்போது வேகன்சி தான் ஃபில் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு காரணம் அரசாங்கம் TNPSC சேர்மனை அப்பாயின்ட் பண்ணாமல் இருந்தது தான். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு எட்டாயிரத்தி அறுபத்தொம்பது வேகன்சி ஃபில் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ மொத்தமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலில் இருபத்தேழாயிரத்தி நூற்றி அறுபத்தொரு வேகன்சி TNPSC மூலமாக ஃபில் பண்ணியிருக்கிறாங்க. இருபத்தி ஏழாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒன்று. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு பத்தாயிரம் கூட பதினஞ்சாயிரம் கூட வச்சுக்கோங்க, முப்பது நாற்பத்தி ரெண்டாயிரம் ஆச்சு. நாற்பத்தி ரெண்டாயிரம் TNPSC மூலமாக நாற்பத்தி ரெண்டாயிரம் வேகன்சி. அப்புறம் போலீஸ் உங்களுக்கு தெரியும் நாலாயிரம் வேகன்சி ஃபில் பண்ண, அதுலேருந்து அறுநூற்றி பதினஞ்சு எஸ்ஐ போஸ்டிங் போடலை. ஸோ அதனால் நீங்கள் வந்து நாலாயிரம் தான். அப்போ நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் நாலாயிரம் நாற்பத்தி ஆறாயிரம். டெட்டு டிஆர்பியில் வந்து லாஸ்ட் ஒரு ஃபோர் இயர்ஸாக எதுவுமே செய்யலை. டெட்டு டிஆர்பியில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பத்தாயிரம் வேகன்சி போடுறான்னா இருபத்தி மூணில் பதினஞ்சாயிரம்னாங்க, இருபத்தி நாலில் ஆறாயிரம்னாங்க. எல்லாம் அந்த கவர்மெண்ட்டில் வந்து எத்தனை வீடு கட்டினீங்க, ஐயாயிரம் வீடு கட்டினேன், ஆறாயிரம் வீடு கட்டினேன், அந்த மாதிரி கணக்கு தான். நாலாயிரம் போஸ்ட் மட்டும் ஃபில் பண்ணியிருக்கிறாங்க அந்த டெட்டு இது ஒரு சிறப்பு தேர்வு வச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த இடைநிலை ஆசிரியர் ஃபில் பண்ணாங்க, அவ்வளோ. மொத்தமாக ஒட்டு மொத்தமாக ஒரு ஐம்பதாயிரம் பணியிடங்கள் கூட அரசு பணியிடங்கள் ஃபில் பண்ணவில்லை. ஸோ அப்போ இது வந்து யாருடைய தவறு என்றால் அரசாங்கத்தின் தவறு. இது வந்து பார்த்திங்கன்னா நிர்வாகத்தின் தவறு. அப்போ நம்ம எல்லாரும் என்ன எதிர்பார்த்துருந்தா அந்த குரூப் ஃபோரில் வந்து வேகன்சி அதிகப்படுத்துவாங்க, இல்லைன்னா குரூப் ஃபோரில் அதிகமாக வேகன்சி அதிகப்படுத்தி வேகன்சி ஸ்பெசிஃபை பண்ணி ஆண்டு திட்டம் ரிலீஸ் பண்ணுவாங்க, பிப்ரவரி மாதத்துக்குள்ளே எக்ஸாமினேஷனை கண்டக்ட் பண்ணுவாங்க, இல்லை என்றால் மே மாதத்துக்கு அப்புறம் கண்டக்ட் பண்ணாலும் ஒரு பதினைந்தாயிரம் வேகன்சி இன்றைக்கி ஒன்றும் இல்லை, பதினைந்தாயிரம் காலி பணியிடம் மே மாதம் எக்ஸாம், ஜூன் மாதம் எக்ஸாம் கூட மாணவர்கள் சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. அப்போ உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா கிராமப்புற மாணவர்கள் இங்கே தான் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகுறாங்க. ஏன்னா அவர்களுடைய முக்கியமான ஒரு போஸ்ட் வந்து group four police S I and constable. கான்ஸ்டபிளில் வந்து உங்களுக்கு தெரியும் என்ன நடந்துச்சுன்னு, எஸ்ஐயில் என்ன நடக்க போகுதுன்னு நடந்தால் தான் தெரியும். அப்படி இருக்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக கிராமத்தை சேர்ந்த தேர்வர்கள், தமிழ்நாட்டில் கிராமத்தை சேர்ந்த TNPSC தேர்வர்கள் தான் அதிகம். அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பில் இருக்கிறார்கள், மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தில் இருக்கிறார்கள். அதை நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறது. இந்திய ஜனநாயக வாலிபர் கட்சி கூட ஒரு லட்சம் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப. அப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா ஐந்தரை லட்சம் காலி பணியிடங்களை ஃபில் பண்ணணும்னு சொல்லி ஐம்பதாயிரம் மட்டும் தான், அஞ்சு லட்சம் எங்கே போச்சு, ஏன் பண்ணலை? அதான் இப்போ வந்து கேள்வி, அனைவருடைய கேள்வி. அதான் அரசு ஊழியர் சங்கம், ஜாக்டோ ஜியோ அமைப்பு, அப்புறம் இந்திய ஜனநாயக வாலிபர் கட்சி, எதிர்கட்சி தலைவர், தமிழக வெற்றிக்கழகம் எல்லாரும் கேட்குறது ஐந்தரை லட்சம் சொல்லிட்டு ஐம்பதாயிரம் ஃபில் பண்ணிக்கிறேன், அஞ்சு லட்சம் பண்ணலையே. ஸோ அஞ்சு லட்சத்தில் ஏதாவது ஒரு லட்சம் இப்போ வரும்னு சொல்லி பார்த்தோம், வரவில்லை. என்று தேர்வர்களுடைய மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமாக இருக்கிறது. ஸோ இன்னும் தேர்வர்கள் ஒரு வருடம் வெயிட் பண்ணணும், எதுக்கு எக்ஸாம் எழுதுறதுக்கே, அதுக்கு ஒரு ரிசல்ட் வர்றதுக்கு ஒரு ஒன்றரை வருஷம். அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மே மாதம் தான் அடுத்த குரூப் ஃபோருக்கு உண்டான ரிசல்ட். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மே மாதம் தான் அடுத்த குரூப் ஃபோருக்கு உண்டான ரிசல்ட். ஒன்றரை வருஷம் போயிடுச்சு. ஸோ இந்த ஒன்றரை வருஷத்தில் யாருக்கு வேணுமானாலும் வயது வரம்பு கிராஸ் பண்ணி போகலாம். நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. அப்புறமா வந்து நம்ம தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றது குரூப் ஃபோர் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து பொது ஆங்கிலம் பகுதி நீக்கப்பட்டு பத்து லட்சம் மாணவ மாணவிகள் விண்ணப்பம் செய்ய முடியாமல் பாதிப்பு. அட்லீஸ்ட் பொது ஆங்கிலம் சேர்த்திருக்கணும், அதுவும் சேர்க்கவில்லை. குரூப் டூ தேர்வில் விடைத்தாள் திருத்துறதுல நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. குரூப் ஒன். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக கடந்த ஐந்து வருடங்களில் கடந்த ஐந்து வருடங்களில் ரொம்ப இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அது கடைசி பாயிண்ட்டு, T N set தேர்வு T N set தேர்வு இது நம்ம காலேஜ், அதாவது நம்ம அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு எப்படி ஆல் இண்டியா லெவலில் நெட் நடத்துவாங்களோ அதே மாதிரி செட்டு. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தவறான கேள்விகளை கேட்டு சரியான விடையை தர ஒரு லட்சம் பேர் பாதிக்கப்பட்டாங்க. பட் அதுக்கு ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. நம்ம நாட்டில் என்ன அப்படின்னா எக்ஸாமை தப்பாக நடத்துகிறாங்க, அதுக்கு ரிசல்ட்டும் பப்ளிஷ் பண்ணுறாங்க. அதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. அதான் ஒரு வேடிக்கை. அது ஒரு பணியாளர் எல்லா பணியாளர் தேர்வும் அப்படி தான் இருக்குது. ஸோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சீர்திருத்தம் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறது பொதுவாக தேர்வர்களுடைய ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கையாக உள்ளது. இவை அனைத்தும் சீர்திருத்தம் செய்யப்பட வேண்டும். இவை அனைத்துமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சீர்திருத்தம் செய்யப்பட வேண்டும். ஸோ கடந்த ஐந்து ஆண்டுகளில் TNPSC மூலமாக வெறும் ஐம்பதாயிரம் தான் TNPSC மட்டுமில்லை டிஆர்பி நம்முடைய போலீஸ் தேர்வாணையம் எல்லாத்தையும் ஐம்பதாயிரம் ஃபில் பண்ணியிருக்கிறாங்க. இது வெப்சைட்லேயே கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து புதுசாக எங்கேருந்து எடுத்து சொல்கிறோம், வெப்சைட்லேருந்து எடுத்து சொல்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது அரசு தேர்வுகளுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தில் இருக்கிறாங்க. இந்த ஆண்டு திட்டத்தை பார்த்து இப்போ இன்றைக்கி ரிலீஸ் பண்ண ஆனுவல் பேனரை பார்த்து ஏமாற்றத்தில் இருக்கிறார்கள். ஸோ இந்த ஏமாற்றத்தில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது எங்கே ரெஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னா அடுத்து வந்து நமக்கு தேவையான தலைவர்களை தேர்வு செய்யக்கூடிய அந்த வாக்கு என்பது ஒன்று இருக்கிறது, ஓட். அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா ரெஃப்ளெக்ட் ஆகும். இப்போ மீண்டும் நம்முடைய ஆளுங்கட்சி மீண்டும் அர அரசியல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வரணும் அப்படின்னா மாணவர்களுக்கு ஃபேவராக காலி பணியிடங்களை அதிகரித்து ஒரு அறிவிக்கை வெளியிட வேண்டும். இல்லை என்றால் இந்த குரூப் ஃபோரில் எக்ஸ்ட்ரா நாங்கள் வேகன்சி கூட்டுறோம் சொல்கிறாங்க. எட்டாம் தேதி கவுன்சிலிங் ஆரம்பிச்சிடும், பதினெட்டாம் தேதி கவுன்சிலிங் முடிஞ்சிடும், நீங்கள் பத்தொன்பதாம் தேதி இப்போ ஆர்ப்பாட்டம் நடத்துகிறீங்களே அப்படி இந்திய ஜனநாயக வாலிப கட்சி அவருடைய முன்னெடுப்பை நிறைய பேர் சொல்கிறீங்க. இருக்கட்டும், அவர்கள் முன்னெடுப்பு எடுக்கிறார்கள். உட்காந்து கமெண்ட் போடுறவங்க யாரும் அங்கே வந்து நிற்க போகிறது இல்லை. நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஏதோ ஒன்று இன்றைக்கி அறுநூத்தி நாற்பத்தஞ்சு வேகன்சி எப்படி கூட்டியிருக்கிறாங்க TNPSC யில் அறுநூத்தி நாற்பத்தஞ்சு வேகன்சி குரூப் ஃபோரில் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு எழுநூற்றி அறுபத்தஞ்சு. இதுக்கெல்லாம் யா ஒட்டு மொத்தமாக எல்லோரும் குரல் கொடுத்தது தான். ஒரிஜினலாக TNPSC குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷனை விட இப்போ ஆயிரத்தி முந்நூறு வேகன்சி அதிகமாக்கியிருக்கிறாங்க. நம்ம என்ன சொல்கிறது, ஆயிரத்தி முந்நூறு பத்தாயிரம் ஆக்குங்கன்னு சொல்லி சொல்கிறோம். அதுக்கு தான் ஒவ்வொரு முறையாக பேசிகிட்டு இருக்கிறோம். அதை விட்டுட்டு வந்து கவுன்சிலிங் ஆரம்பிச்சு இனிமேல் என்ன பண்ணுவாங்க, இனிமேல் என்ன பண்ணால் அந்த கமெண்ட் பண்ணுறவங்க கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. நாங்கள் வந்து கோரிக்கை வச்சுட்டே இருக்கிறோம். அரசாங்கத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. ஸோ அந்த TNPSC தேர்வுகள், டிஆர்பி தேர்வுகள், போலீஸ் தேர்வுகள் இவர்களுடைய மனக்குறையை போக்கும் விதமாக வேகன்சி அதிகப்படுத்த வேண்டும். இந்த ஆண்டு திட்டம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த அக்டோபரில் தான் குரூப் ஃபோர், அடுத்த குரூப் ஃபோர் குரூப் டூ தான் மோஸ்ட்லி வந்து கிராமப்புற மாணவருடைய அதிகபட்ச எய்ம் குரூப் ஃபோர் குரூப் two தான். குரூப் ஒன்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து ஒரு நம்ம மாயாஜாலம் மாதிரி தான் குரூப் ஒன். அதை விட்டுருங்க. அரசு தேர்வு பிடிக்கக்கூடிய அந்த கிராமப்புற மாணவருடைய முக்கியமான aim group four group two அது வந்து அடுத்த செப்டம்பருக்கு அப்புறம் தான் நடக்க இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமாக இருக்குது. வேறு வழி கிடையாது. ஏன்னா உங்களுக்கு எக்ஸாமினேஷன் வந்து பார்த்திங்கன்னா நடத்த முடியாது எலெக்ஷன் டைமில். ஸோ இதெல்லாம் கணக்கில் கொண்டு அட்லீஸ்ட் வேகன்சி வந்து அதிகமாக கொடுத்து நாம் வந்து ஒரு ஆண்டு திட்டம் ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி தேர்வுகள் எதிர்பார்க்குறாங்க. அரசாங்கம் இதனை செய்ய வேண்டும். மீண்டும் அந்த அரசாங்கம் ஆட்சியில் அமர வேண்டும் என்றால் அரசாங்கம் இதை செய்வார்கள், நாம் எதிர்பார்க்கலாம். நன்றி.